ஒன்றிய அரசின் புதிய தொழிலாளர் நலச்சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிற்சங்கங்கள், விவசாய அமைப்புகள் இன்று நாடு முழுவதுமாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருப்பதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது.
தொழிலாளர் சட்டத்தில் தற்போது அமலில் உள்ள 29 தொழிலாளர் நலச்சட்டங்களுக்கு மாற்றாக 4 புதிய சட்ட தொகுப்புகளை ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த திருத்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள தொழிற்சங்கங்கள் பழைய சட்டங்களை நீடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றன. இதையடுத்து ஒன்றிய அரசுக்கு எதிராக INTUC, AITUC, CITU உள்ளிட்ட 10 தொழிற்சங்கங்கள் மற்றும் விவசாய அமைப்புகள் இன்று நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. congress, திமுக, திரிணாமுல் congress, சமாஜ்வாதி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. ஒன்றிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், வங்கி ஊழியர்கள், காப்பீட்டு நிறுவன ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், ரயில்வே ஊழியர்கள் என நாடு முழுவதும் சுமார் 30 கோடி தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் வங்கி சேவைகள், போக்குவரத்து, அரசு அலுவலகங்கள் பணிகள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. கேரளா, ஒடிசா, மேற்கு வங்க மாநிலங்களில் நடக்கும் போராட்டத்திற்கு உள்ளூர் அளவில் வலுவான ஆதரவு இருப்பதால் அங்குள்ள பள்ளி, கல்லூரிகளும் மூடப்பட்டுள்ளன. இதனிடையே போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தூத்துக்குடியில் அனைத்து வங்கி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, சீர்திருத்தம் என்ற பெயரில், சீர்திருத்தம் என்ற பெயரில் வங்கிகளை இணைக்கின்ற முயற்சியினை கைவிடு, பாதுகாப்போம், பாதுகாப்போம், பொதுத்துறை நிறுவனங்களை, பொதுத்துறை வங்கிகளை பாதுகாப்போம், பாதுகாப்போம். இந்த வேலைநிறுத்த போராட்டம் 30 கோடி உழைக்கும் மக்கள் சார்பாக நடைபெற இருக்கிறது. வேலைநிறுத்தம் முழு அளவிலே கலந்து வெற்றி பெற நாங்கள் ஆர்வமுடன் இருக்கிறோம். மத்திய அரசு முனைந்து நாங்கள் எங்களது கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பொது வேலை நிறுத்தம் காரணமாக கேரளாவில் தமிழ்நாடு உள்ளிட்ட வெளிமாநில பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் கேரளாவுக்கு கொண்டு செல்லப்படும் எலுமிச்சை பழங்கள் தேங்கியதால் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள புளியங்குடியில் எலுமிச்சை விலை கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளது. நேற்று முன்தினம் கிலோ 70 ரூபாய்க்கு விற்கப்பட்ட எலுமிச்சை விலை ஒரே நாளில் 15 ரூபாய் குறைந்து 55 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது.
கேரளா வந்து ஸ்ட்ரைக் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் வியாபாரிகள் யாரும் வராதனால இன்னைக்கு கொஞ்சம் வீழ்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு வந்து 50லேருந்து 60 வரை தான் இன்னைக்கு மார்க்கெட். வண்டி வாகனங்கள் போக்குவரத்து இல்லாதனால இந்த வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு.
இதனிடையே இன்றைய பொது வேலை நிறுத்த போராட்டத்தின் போது பணிக்கு வராத ஊழியர்களின் ஒருநாள் ஊதியம் பிடித்தம் செய்யப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.